نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد ارسلنا رسلنا بالبينات وانزلنا معهم الكتاب والميزان بالحق ليقوم الناس بالقسط صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم سبعة يظلهم الله يوم لا ظل إلا ظله أولهم إمام عادل صدق رسول الله صلى الله عليه وسلم الله جل شانه تعالى برون كيول التابل أربنا يلوم محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களின் அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லரும் என்றொன்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறையில் இந்த உலகத்திற்கு தீர்க்க தரிசிகளை எல்லாம் அனுப்பியதை பற்றி குறிப்பிடுகிற ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான் நம்முடைய ரசூல்மார்களை நம்முடைய தூதர்களை தெளிவான ஆதாரங்கள் மூலம் அவர்களை அனுப்பி வைத்தோம் அவர்களுக்கு வேதத்தை இறக்கி வைத்தோம் அவர்களோடு வேதத்தோடு தராசை கொடுத்தோம் மக்களிடத்தில் அவர்கள் இருப்பதற்காக என்று புர்ஹான் சொல்லுகிறது உலகத்திலே வந்த நபிமார்கள் எல்லாம் வேதம் கொண்டு வந்தார்கள் நீதமாய் நடப்பதற்கு தராசை நீதத்தை கையில் எடுத்துக் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லுகிறார் இந்த உலகத்திலே வந்த தீர்க்க தரிசிகள் எல்லாம் நீதிபதிகள் தான் சமுதாயத்தில் வழக்குகள் வருகிற போது பிளவுகள் வருகிற போது இரண்டு தனி நபர்களுக்கிடையிலோ குடும்பங்களுக்கு இடையிலோ சமுதாயங்களுக்கிடையிலோ பிரச்சனைகள் எழுகிற போது தீர்ப்பு செய்கிற நீதிபதிகளாக நபிவார்கள் விளங்கினார்கள் தராசை அவர்களோடு இறக்கி வைத்தோம் என்கிறால் கூடவே குரான் இப்படி சொல்லுகிறது மக்கள் நீதத்தோடு வாழுவதற்காக நீதம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக நபிமார்கள் எல்லாம் நீதிபதிகளாய் வந்தார்கள் நீதிபதிகள் அவர்களின் பங்கும் பொறுப்பும் அவர்களின் கடமை உணர்வும் ரொம்ப பெரிய விஷயம் உலகம் இயங்குவதற்கு நாலு காரணங்கள் சொல்வார்கள் கிவாமத்துன்யா அதார் பகார் உலகம் இயங்குவது நான்கில் பெல்முல் அகலமா அறிஞர்களின் ஞானம் வரது உமரா ஆட்சியாளர்களின் மீதம் சகாபத்துல் அக்னியா செல்வந்தர்களின் தயாளம் வதுவடா உண் ஏழைகளின் பிரார்த்தனை இந்த உலகம் இயங்க இந்த நாளும் அவசியம் அறிஞர்களின் ஞானம் அவசியம் ஆட்சியாளர்களின் நீதம் அவசியம் செல்வந்தர்களின் தர்மம் அவசியம் ஏழைகளின் பிரார்த்தனை அவசியம் ஆட்சியாளர்களின் நீதம் என்பதும் நீதிபதிகளாக அந்த இருக்கையிலே அமரக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே செலுத்துகிற செங்கோல் சாயாத என்பது நீதிபதிகளின் நீதம் என்பது இந்த உலகத்தை வாழ வைக்கிற முக்கியமான விஷயங்கள் சச்சேரக்குறைய திருக்குறின் முன்னூத்தி ஐம்பது இடம் ஆறாயிரத்தி சில்லரை ஆயத்துகளில் முன்னூத்தி ஐம்பது இடங்களில் ஒரு ஆண் நீதம் குறித்து அநீதம் குறித்து நீதிபதிகள் குறித்து நீதமாய் வழங்கப்பட வேண்டிய தீர்ப்புகள் குறித்து ஐம்பது இடங்களிலே வருகிறது நீதிபதிகள் என்ற உடனே வெறுமனே கோர்ட்டில் அமர்ந்திருக்கிற நீதிபதிகள் மட்டுமல்ல யாரெல்லாம் இரண்டு பேருக்கிடையில் தீர்ப்பு செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நீதிபதிகள் குடும்ப தலைவராக எல்லாரையும் பாரபட்சம் இல்லாமல் பார்க்கிற குடும்ப தலைவர் நீதிபதி பெற்ற மக்களை பாரபட்சம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுகிற தந்தை நீதிபதி ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகளை வைத்துக் கொண்டு பாரபட்சம் காட்டாமல் நடந்து கொள்ளுகிறவர்கள் நீதிபதி மனைவிகளோடு நீதம் பிள்ளைகளோடு நீதம் குரான் சொல்லுகிறது உன்னால் நீதமாக நடக்க முடியவில்லை என்றால் ஒரு திருமணத்திற்கு மேல் செய்யாது அனுமதி இருக்கலாம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று நீங்கள் நீதமாக இல்லை என்றால் ஒரே ஒரு மனைவி மட்டும் தான் அனுமதி ஆணும் பெண்ணுமாய் குழந்தைகள் இருக்கிறது பெண் குழந்தையை விட ஆணுக்கு கூடுதல் பாரபட்சத்தை காட்ட வேண்டாம் குரான் சொல்லுகிறது ஒரு பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் தூக்கி கொண்டு வந்து ரசூலுடைய சபைக்கு வருகிற ஒரு தந்தை சபையில உட்காருகிற போது ஆண் குழந்தையை மடியில் அமர வைத்து பெண் குழந்தையை கீழே அமர வைத்தவுடன் செல்லல்லா மலிக செல்லம் சொல்லுவார்கள் இன்னொரு மடியில் அந்த குழந்தையும் உட்கார வைக்கலாமே பெண் என்பதால் அவள் ஏன் கீழே இறங்க வேண்டும் ஆண் ஒரு மடியில் இருந்தால் ஆண் இருந்தால் உன்னுடைய இன்னொரு தொடையில் அந்த பெண் குழந்தையை ஏன் அமர வைக்க கூடாது என்று கேட்பார்கள் செல்லம் மனைவிகளிடம் நீதம் மக்களிடம் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிற அத்தனை இடம் குடும்பத்திலேயே இப்படி என்கிற போது நாட்டினுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிற வழக்காடு மன்றங்களிலே நீதிபதிகளாக பதவிகளிலே அமர்ந்திருப்பவர்கள் எவ்வளவு பெரிய பொறுப்புக்கு சொந்தக்காரர்கள் என்பதை யோசிக்க வேண்டும் நீதிபதிகள் இந்த உண்மத்தை நிலைநிறுத்தக்கூடியவர்கள் மனித சமுதாயத்தில் இறைவனின் பிரதிநிதிகளாக தீர்ப்பு சொல்லுவதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் செல்லும் நீதிபதியாய் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல சண்டை போட்டுக் கொள்ளுகிற யூதர்கள் ரசூலுல்லாவிடம்தான் போவார்கள் சண்டை போட்டுக் கொள்ளுகிற கிறிஸ்தவர்கள் வா முகமதிடம் போகலாம் என்று சொல்லி வருவார்கள் அன்றைக்கு வாழ்ந்த எல்லா சமுதாயத்திற்கும் அவர்கள் தான் நீதிபதி இஸ்லாமிய வரலாற்றில் காலத்தில் எல்லாம் நீண்ட காலம் நீதிபதியாக இருந்து புகழ் பெற்ற ஒருவர் அவருக்கு சுரை என்று பெயர் நீதிபதி சுரை அவர் இஸ்லாத்திலே சேரவில்லை அவர் இள வயது வாலிப வயது அப்போது அலி ரதி அனுப்புவர்களை பெரும நரசு அவர்கள் என்ற ஒரு இடம் அந்த இடத்திற்கு இஸ்லாமிய அழைப்பு கொடுக்க அனுப்பி வைக்கிறார்கள் செல்லுகிறார்கள் அலி ரதி அல்லாஹன் ஊரை எல்லாம் கூட்டி வைத்து இஸ்லாத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் விரும்புவவர்கள் சேரட்டும் அங்கே அமர்ந்திருக்கிறார் காதீஸ் அவர் நீதத்தை விரும்புகிறார் சொல்லிக் கொண்டிருக்கிறார் உலகத்தில் எந்த மதமாவது நீதத்தை சரியாக பேசினால் நான் அதில் இணைவேன் என்று தேடிக்கொண்டிருக்கிறார் அலிரதியு அன்புவை சந்தித்த காதி சுரை கேட்கிறார் அலிரதியு அன்புவிடம் உங்கள் குரானில் என்ன இருக்கிறது உங்கள் ரப்பு என்ன சொல்லுகிறார் அவரின் உள்ளத்தை புரிந்து கொண்டு அலிரதியல்லாக சொன்னார்கள் குரானில் உள்ளதை மட்டும் சொன்னார்கள் இன்னொரு அதல் அல்லாஹ் நீதமாக இருக்க வேண்டும் என்று ஏவுகிறான் அப்படியா அதற்குப் பிறகு வேற என்ன சொல்லுகிறான் அலிருதி அல்லாஹ் அன்பு அடுத்தும் அதே போல சொன்னார்கள் வல எஜ்ரிமன்னுக்கும் ஷலானு கோபினாலா அல்லாஹ் ஒரு கூட்டத்தார் மீது நீங்கள் கொண்டிருக்கிற விரோதத்தின் காரணமாக நீதமாக நனைக்காமல் இருந்து விடாதீர்கள் வெறுப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் ஆனால் நீதத்தினுடைய விஷயத்தில் சரியான நீதி வழங்கப்பட வேண்டும் என்று குரான் சொல்லுகிறது அவருக்கு இன்னும் திருப்தி அடையல அப்புறம் இன்னலாக அமுருக்கும் அமான் திளாஹா அமானத்தை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது நாலாவதாக கடைசியாக கேட்டார் அந்த சுரை என்பவர் சரி உங்கள் நபி சொல்லுகிறவற்றில் ஏதாவது சொல்லுங்கள் உங்கள் நபி என்ன சொல்லுகிறார் அலிரதிய சொன்னார்கள் எங்கள் நபி சொல்லுவது மறுமையில் ஏழு பேருக்கு மட்டும்தான் நிழல் இருக்கும் மற்ற யாருக்கும் இருக்காது ஏழு பேரில் முதல் ஆண் இமாமுன் நீதம் செய்கிற தலைவர் அவருக்கு மட்டும்தான் எல்லா பக்கமும் நீதமாக இருக்கிறதே நான் உங்கள் மார்க்கத்தினை இணைகிறேன் எதற்கவரை சொல்லுகிறோம் தெரியுமா உள்ளே வந்தவர் காதி சுரை ரஹிமகுல்லா நாற்பத்தி ஏழு வயதிலே நீதிபதி ஆனார்கள் அறுபது வருஷ காலம் நூத்தி ஏழாவது வயது வரை நீதிபதியாக இருந்தார்கள் அறுபது வருஷ காலம் பல்வேறு கலீஃபாக்களின் காலத்தில் இஸ்லாமிய உலகின் மிகப்பெரிய நீதிமான் உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வழியாக இந்த உலகத்தில் நீதிபதிகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பாடம் சொல்லித்தரப்படுகிறது நீதிபதிகளின் பொறுப்பும் அவர்களின் பங்களிப்பும் ஒரு சமூகத்தை கட்டமைப்பதில் ரொம்ப முக்கியமான தான் இது ரொம்ப பயங்கரமான பொறுப்புங்கிறதுனாலதான் நிறைய பேர் நீதிபதி பதவியை ஏத்துக்கல நீங்கள் நீதிபதி பதவியை ஏற்க வேண்டும் இல்லாவிட்டால் அரச குற்றத்திற்கு துரோகத்திற்கு ஆளாவீர்கள் என்றார்கள் இமாமுல்லாதம் அபோனிபா ரமத்துல்ல அலி அவரிடம் என்ன ஆனாலும் நான் நீதிபதி பதவி மட்டும் ஏற்க மாட்டேன் கடைசியில அதற்காக ஜெயிலில் போட்டார்கள் நீதிபதி பொறுப்பை ஏற்க முடியாது என்பதற்காக அரசு அவரை ஜெயிலில் போட்டது மிகப்பெரிய என்பவர் நாளை காலையில் நீங்கள் இந்த நாட்டின் நீதிபதியாக பதவியேற்கிறீர்கள் என்றால் அரசர் சொல்ல முடியாது மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுப்பார் காலையில நாட்டை விட்டு பொட்டி படுக்கையோடு கிளப்பி போய்விட்டார் வெகுகாலம் காலம் எங்கெங்கோ சுற்றி கடைசியில் அவர்கள் மக்காவில வந்து இருந்த வகாத்தானார்கள் ஒரு ஊரில் வாழ்ந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறார்கள் காரணம் என்ன தெரியுமா நீதிபதி பதவியை ஏற்க மாட்டேன் நீதிபதி பதவி சாதாரணமானது அல்ல யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நீதிபதியின் கண்ணுக்கு மதம் தெரியக்கூடாது நீதிபதியின் கண்ணுக்கு ஜாதி தெரியக்கூடாது நீதிபதியின் கண்ணுக்கு இவன் உள்ளூர்காரனா வெளியூர்காரனா தெரியக்கூடாது அவன் உள்நாடா வெளிநாடா தெரியக்கூடாது இவன் நம்ம ஆனா வேற மொழியா தெரியக்கூடாது ஒரு நீதிபதி பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டவர் இவர்கள் நீதி தேவதை என்று ஒரு பொம்மையை வைத்து ஒரு பெண்ணை வைத்து கருப்பு துணியிலே கண்ணை கட்டி வைத்திருப்பார்கள் கட்டினார்களோ என்ன விளக்கமோ ஒன்றுவட்டும் உண்மை நீதிக்கு கண் தெரியாது அதாவது இந்த மதமா என்று பார்க்காது இந்த ஜாதியா என்று பார்க்க கூடாது இவன் நம்மளா அடுத்த ஆளா என்று பார்க்க கூடாது இதுவெல்லாம் ஒரு நீதிபதிக்கு முன்னாலே இருக்கிற விஷயங்கள் அதற்கு தப்பகுறையா பதிவாகிறார்கள் யார் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறானோ அவன் கத்தி இல்லாமலேயே குர்பானி கொடுக்கப்பட்டவனை கத்தி இல்லாமலேயே அறுக்கப்பட்டவனை மிகவும் ஆபத்தான இருக்கை நீதிபதியின் இருக்கை சின்ன பாரபட்சம் கூட வந்துவிடக் கூடாது பாரபட்சங்களுக்கு அப்பாற்பட்டதாக ஒரு நீதித்துறை இருக்க வேண்டும் அதற்கு என்ற நபித்தோடர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அல்லா பண்பவர்கள் அது நீதிபதிகள் மூவகைப்படுவர்கள் உலகத்தில் இருக்கிற நீதிபதிகள் மூன்று வகைப்படுவர் ஒரே ஒரு நீதிபதி சொர்க்கம் போவார் நீதிபதிகள் நரகம் போவார்கள் வேண்டுமென்றே அநியாயமாக தீர்ப்பு வழங்கியவனும் நரகத்திற்கு போவான் தெரியாமல் தீர்ப்பு வழங்கியவனும் நரகத்திற்கு போவான் எதுவும் விசாரிக்கல எந்த பக்கம் உண்மை என்று தெரியவில்லை தெரியாமல் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம் தெரிந்து கொண்டே அநீதமாய் தீர்ப்பு வழங்கினாலும் நரகம் அதன்படி தீர்ப்பு வழங்குவோர் மட்டுமே சிவனம் என்கிற வார்த்தை கவனிக்கத்தக்க நம் முன்னாலே சொன்னமே காதி சுரேஹர் அஹிமகூல்லா ஆண்டு காலம் இஸ்லாமிய நீதிபதி பதவியை அலங்கரித்தவர்கள் அவர் ஜட்ஜு நீதிபதி அவருடைய தலைக்கு மேல எழுத்து ஒட்டப்பட்டிருக்கும் நீதிபதி இருக்கைக்கு மேல என்ன எழுதி இருக்கும் தெரியுமா அந்த எழுத்துல இன்ன வாலிம எழுத்துலி ஹகம் ஒரு அநியாயக்காரனுக்கு ஆதரவாக நான் தீர்ப்பு வழங்கினாலும் அவனுக்கு தண்டனை வரும் அவன் எதிர்பார்த்திருக்கட்டும் ஒரு நிரபராதிக்கு எதிராக தீர்ப்பு சொல்லிவிட்டாலும் எந்த திருள் இன்சா அவனுக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும் அவன் எதிர்பார்க்கட்டும் என்ன அர்த்தம் தெரியுமா நீதிபதியாகிய நான் ஒருவேளை தவறிழைத்து விட்டால் அல்லாது விட மாட்டான் அநியாயக்காரனுக்கு தண்டனை கிடைக்கும் நேர்மையானவனுக்கு நிச்சயம் நீதியும் கிடைக்கும் இந்த வாசகத்தை எழுதி வைத்து விட்டுத்தான் அறுபது ஆண்டு காலங்கள் நீதிபதியா கலீஃபா கூட கண்ணுக்கு தெரியாது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் ஒரு யூதருக்கும் அலிறுதியல்லாக அன்புவுக்கும் இடையிலே வழக்கு அன்பு சொல்லுகிறார்கள் போரிலே பயன்படுத்தும் என் கவச சட்டையை அவன் திருடிவிட்டான் அவன் சொல்லுகிறான் அந்த கவச சட்டை என்னுடையது அலியுடையது அல்ல இரண்டு பேருமே வருகிறார்கள் நீதிபதி காதி சுரே ரஹீமகுல்லா காதீஸ் விசாரிக்கிறார்கள் அலியை பார்த்து கேட்கிறார்கள் நாட்டின் ஜனாதிபதியை குற்றவாளி குண்டுக்குள்ளே கொண்டு நிறுத்தி விசாரிப்பதற்கு ஒரு துணிவு வேண்டும் அந்த துணிவு சுரேகவர்களிடத்திலே இருந்தது கவசச்சட்டை உங்களுடையதுதான் என்பதற்கு உங்களிடம் என்ன ஆதாரம் இருக்கிறது என்னுடைய மகன் ஹசன் ஆதாரம் நீதிபதி சொன்னார் மகனின் சாட்சியம் தந்தைக்காக போர்த்திலே இருக்கப்படாது சத்தம் போட்டார்கள் அடி ரதி அல்லாஹ் சுபஹல்லாம் மின் அகலில் ஜன்னா து சொர்க்கவாசிகளில் ஒரு மனிதர் ஹசன் சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்டவர் அவர் சாட்சியம் சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா உடனடியாக நீதிபதியாக இருப்பவர் உடனே சொன்னார் ஆஹாபில் ஆஹெ துனியா ஃபலா தூது சகாதத்து இதெல்லாம் சொர்க்கவாசி அவர் சாட்சி ஏத்துக்கணுங்கிறதெல்லாம் மறுமையில துனியாவுல இங்க கோர்ட்ல அதெல்லாம் ஏத்துக்க மாட்டோம் வேற சாட்சி இருக்கா இல்லை தீர்ப்பு செய்து விட்டார்கள் கவச சட்டை அவனுக்கு யூதனுக்கு உள்ளது என்று கேட்டார்கள் இவ்வளவு தூரம் ஒரு ஜனாதிபதியை பயப்படாத அளவுக்கு தீர்ப்பு செய்கிற உங்களை நான் இந்த நீதிமன்றத்தில் இருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஆக்குகிறேன் உண்மையை சத்தியத்தை எடுத்துரைத்த காலீஸ்ரேகிற்கு முன்னால் கவசச்சட்டை திருடியது என்று ஒப்புக்கொண்டவன் இஸ்லாமானான் என்கிற வரலாறு காதி சுரேஹ் அவர்களின் நீதியின் நெடும் பயணத்தில் ஒரு மயில்கள் குறித்து அவர்கள் பேசிய வார்த்தைகள் இந்த உலகத்தில் நீதிபதிகளுக்கான பாடங்கள் ரெண்டு பேர் அமர்ந்திருந்தார்கள் இந்த நீதிபதி காதி சுரேக் அமர்ந்திருக்கிறார் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மான்க அறிஞர் அல்லாமா ஷாபி அபுல்லா அவர்கள் அமர்ந்திருக்கிறார் ஷாபிர் அகமதுல்லா அலிகளும் அமர்ந்திருக்கிற போது ஏதோ ஒரு வழக்குக்காக ஒரு பிரச்சனைக்கு ஒரு பெண்மணி அழுது கொண்டே வருகிறார் ஓடோடி வருகிறார் அழுது கொண்டே வருகிறார் அழுவதை பார்த்த நீதிபதிக்கு பக்கத்தில் இருந்த அல்லாமா ஷாபி அஹமதுல்லாஹி அலிக்கு கொஞ்சம் பரிதாபப்பட்டு மாறாக இல்லாம திரும இந்த பெண் பாவம் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாள் கணவனால் பாதிக்கப்பட்டு இப்படி அழுது ஆர்ப்பரித்துக் கொண்டே வருகிறாள் பாவம் அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும் பார்த்து தீர்ப்பு செய்யுங்கள் என்றார் காதில் சுரை பழுத்த நீதிபதி இஸ்லாமிய உலகில் அவர் சொன்னார் எந்த முடிவும் தெளிவா தெரிகிறதுக்கு முன்னாடியே பரிதாப இது காதில் சுரைக்கு சொன்ன வார்த்தை ஏன்னா யூசுப் அலி விசலாத்தை கொன்று கிணத்துல போட்டுட்டு அவர்களை கிணத்துல தள்ளி விட்டுட்டு திரும்ப வந்த சகோதரர்கள் ஓனாய் தின்று விட்டதுன்னு வந்து அவங்க தப்ப நாட்ட பொய் சொல்ல வர்றப்ப அழுதுகிட்டே தான் வந்திருக்காங்க அதனால அழுதுகிட்டே வர்றவனெல்லாம் சரியா இருப்பான்ற முடிவுக்கு வர முடியாது இந்த பெண்மணியின் அழுகையை பார்த்து நீங்கள் கணவன் தப்பாக இருக்க கூடும் என்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துவிட வேண்டாம் என்று காதி சுரே சொன்னதெல்லாம் நீதிபதிகளாக இருப்பவர்களின் கண்களும் மனங்களும் என்பதை சொல்லுகிறார் உலகத்திலே இருக்கிற நீதிபதிகளுக்கெல்லாம் பெருவானார் செல்லல்லாக செல்லும் ஒரு நீதிபதியாக இருந்து சொன்ன நூத்து கணக்கான செய்தியில இந்த உம்மத்து மறக்கவே முடியாத செய்தி ரெண்டு இந்த உம்மத்து மறக்க முடியாத செய்திகள் இரண்டு செய்திகள் ஒன்று சொன்ன அந்த இரண்டு வார்த்தை இந்த உம்மத்தில் குழந்தையில இருந்து பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் தெரியும் நவ் சரக் கத்து ஃபாத்திமத்து பித்தும் முஹம்மதீன் உள்ள என் மகள் ஃபாத்திமா திருடி இருந்தானோ நான் கையை வெட்டுவேன் ஒரு நீதிபதி நான் பெற்ற பிள்ளையை கூட நீதிபதியின் இருக்கையில் உட்கார்ந்தால் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும் இரண்டாவது ஒரு உயர்ந்த குலத்தவர் தவறிழைத்து அவர் சிபாரிசுக்காக தண்டனையை தடுக்க வந்தபோது உசாமா রাদিয়াল্লাহ கொள்கவர்களைப் பார்த்த ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அதஷ்வஹு ஃபீ ஹத் மின் ஹுதூதில்லா அல்லாஹ்வுடைய தண்டனையிலே ஒரு தண்டனைக்கு சிபாரிசு செய்ய வந்தியா நல்லா தெரிஞ்சுக்கோ முன்னாலே இருக்கிறவங்க எல்லாம் யாராவது பெரிய ஆளுங்க விஐபிங்க திருடிட்ட விட்டுவாங்க சாதாரணமான ஆள் திருன்னா தண்டிப்பாங்க இதனால் தான் முன்னாலே உள்ளவர்கள் எல்லாம் அழிந்து போனார்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று நாயகம் செல்லல்லாக அழிகவ செல்லும் சொன்ன செய்தியை இது வந்து கோவிலாக இருந்திருக்கும் இதை தோண்டி பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அனுமதி கேட்டு தொல்லியல் துறையை அனுமதித்து அங்கே லிங்கம் இருப்பதாய் சொல்லி படிப்படியாக காய்களை நகர்த்தி கடந்த வாரம் மசூதியின் உட்புறத்தில் ஒரு பகுதியில் பூஜை நடத்துவதற்கான அனுமதி வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு இந்தியாவினுடைய நீதிமன்றங்களின் உலகில் மிகப்பெரிய அளவில் சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் விமர்சிக்கப்படுவதை பார்க்கிறோம் ஐம்பத்தி ரெண்டு வருஷ காலம் இந்த மண்ணில் இந்துக்களை நிம்மதியாக வாழ வைத்த ஆட்சியாளர் அவுரங்கசீப் அவர்கள் அவுரங்கசீப்புக்கு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்றால் நாட்டிலே இருக்கிற இடமெல்லாம் அரசருக்கு சொந்தம் வேண்டுமானாலும் கட்டலாம் இது ஒரு கோயிலை தகர்த்துத்தான் தான் அவர் கட்டி முடித்தார் என்பது அபாண்டம் அந்த ஒத்துதும் விதமாக மீண்டும் ஒரு பாபரியை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துகிறார்கள் என்று சொல்ல வேண்டும் அவர்களின் வார்த்தையிலே சொல்லுவதென்றால் பாபரி அயோத்தி காசி மதுரா அதற்கு பின்னால் முப்பதாயிரம் பள்ளிவாசல்கள் கோவில்களாக இருக்கிறது அந்த பள்ளிவாசல்கள் மீண்டும் கோவில்களாக மீண்டும் ஒரு மறுமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று அன்பிற்குரியவர்கள் இந்த நாட்டில் வழிபாட்டுத்தன பாதுகாப்பு சட்டம்னு ஒன்னு இருக்கு நன்கு கவனிக்க வேண்டும் என்ன சட்டத்தினுடைய கூறு என்ன தெரியுமா நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெறுகிற போது எதுவெல்லாம் மசூதியோ அதுவெல்லாம் இனி சுதந்திர இந்தியாவில் காலமெல்லாம் மசூதிகள் தான் நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெறக்கூடிய நாளில் இந்த நாட்டில் எதுவெல்லாம் கோவிலோ அதுவெல்லாம் கோவில் தான் இது மாற்றக்கூடாது பாதுகாப்பு சட்டம் ஒன்ல இந்த ஆக்ட் பாஸ் ஆச்சு இதன்படி ஒரு உதாரணத்திற்கு சொல்லுகிறேன் நாற்பத்தி ஏழுக்கு முதல் வருஷம் நாற்பத்தி ஆறுல யாராவது ஒரு பள்ளிவாசலை இடிச்சிட்டு கோவில் ஆக்கிட்டாங்க நாப்பத்தி ஏழுக்கு பிறகு அது கோயில் தான் இடிச்சிட்டு கட்டினது உண்மை என்றாலும் நாற்பத்தி ஏழுல இருந்த நிலைமை என்ன கோவில்தானே கடைசி வரை கோவில் கொஞ்சம் மாற்றி யோசிப்போம் நாற்பத்தி ஏழுக்கு முதல் வருஷம் நாற்பத்தி ஆறுல யாராவது ஒரு கோவிலை இடிச்சிட்டு பள்ளிவாசல் கட்டிவிட்டாங்க ஒரு கோவில் இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டப்பட்டு விட்டால் நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அது எப்பவுமே பள்ளிவாசல் தான் அதை ஒன்றும் செய்ய முடியாது நாற்பத்தி ஏழுல இருந்த நிலைமை தொடர வேண்டும் என்று அரசியல் அமைப்பு சட்டம் இருக்க முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பள்ளிவாசில ஆய்வு செய்யுங்கள் தோண்டி பாருங்கள் இரவில பூஜை நடத்துங்கள் என்றெல்லாம் சொல்லி அனுமதியை வழங்கி இருக்கிற போது நீதிபதியின் கண்களில் பல்வேறு விதமான விமர்சனங்களும் சந்தேகங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறது ஒரு ஐந்து இந்து சமயத்தை சார்ந்த பெண்கள் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் இந்த மசூதிக்குள் வழிபாடு நடத்த எங்களுக்கு அனுமதி வேண்டும் மீடியாக்கள் சொல்லுகிறது அஞ்சு பெண்களுமே அங்க உள்ளவர்களும் அல்ல அவர்கள் உள்ளூர்காரர்களும் அல்ல முன்பின் அந்த பள்ளிவாசலோடு அங்க இருக்கிற வழிபாட்டுத் தரங்களோடு தொடர்புடையவர்களும் அல்ல போதா குறைக்கு மாநிலத்தினுடைய முதல்வர் வாய் திறந்து பேசியிருக்கிறார் முஸ்லிம்கள் வரலாற்று தவறை உணர்ந்து அதை ஒப்படைத்து விட வேண்டும் அடுத்தடுத்த பள்ளிவாசல்களுக்கு நகர்வுகள் என்ன ஒரு தைரியம் தெரியுமா பள்ளிவாசலுக்கு எதிராக இந்த நாட்டின் நீதிபதிகளுக்கு முன்னால் வழக்கு கொண்டு வந்தால் ஏதாவது பண்ணி எதையாவது சொல்லி அதை சரி கட்டி விடலாம் என்று நினைக்கிறார்களோ என்னவோ மொத்தத்தில் சமீப காலங்களில் வழங்கப்படுகிற நீதிபதிகளினுடைய தீர்ப்புகள் விஷயம் கடும் சர்ச்சைக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளாக இருக்கிறது தொடர்ந்து எல்லா வழிபாட்டு தலங்களையும் இந்தியாவிலே தோன்ற துவங்கினால் நாடு நாடாக இருக்க பல்வேறு விஷயங்களிலும் அரசியல் அமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் இந்த வழிபாட்டு தலத்தினுடைய பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்ய வேண்டும் அதையும் தாண்டி யார் என்ன முயற்சித்தாலும் வழிபாட்டு தலங்களின் பாதுகாப்பை அல்லாஹு சொல்லுவது போல அல்லாஹு விடத்திலேயே ஒப்படைப்போம் அல்லாஹு தாரா இனிவரும் காலங்களில் சிறுபான்மையினரையும் சிறுபான்மையினரின் வணக்கத்தலங்களையும் வழிபாட்டு தலங்களையும் அவர்களின் கல்வி கூடங்களையும் அவர்களின் மார்க்க ஸ்தாபனங்களையும் எல்லாம் அல்லாஹ் தன்னுடைய புறத்தில் இருந்து அவைகளுக்கு பாதுகாப்பை வழக்குவதாகவிட்டார்கள் رب العالمين